நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு புது வகையான விளையாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விளையாட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இந்த விளையாட்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குச்சி விளையாட்டு. அதாவது விளக்கமாத்து குச்சி ஒரு 10 குச்சியை உடச்சி எடுத்துக்கிறணும். ஒரு தாய் குச்சியை வச்சு அந்த குச்சியை ஃபுல்லாக குலுக்கி போட்டு அந்த தாய் குச்சியை வச்சு ஒவ்வொரு குச்சியாக அழுங்காமல் எடுக்கணும். அப்படி ஒரு குச்சியை அழுங்காமல் எடுத்தோம்னா 10 பாயிண்ட்டு, ஒரு குச்சிக்கு 10 பாயிண்ட்டு. அப்படி அழுங்கிருச்சுன்னா அவுட்டு. இதுதான் இந்த விளையாட்டோட நியதி, ரூல்ஸ். இப்போ இதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கமாத்து குச்சி. நம்ம அதுக்கு விளக்கமாத்து குச்சி எடுத்துகிட்டு வருவோம். வாங்க. எங்கே இருக்குது விளக்கமாறு? விளக்கமாறை தேடி போகணும். எங்கே இருக்குது? அந்த இருக்குது விளக்கமாறு. வாங்க இப்போ அதில் குச்சி எடுப்போம். இதில் ஒரு குச்சி எடுத்தால் 2 குச்சி உடைக்கலாம். அப்போ எத்தனை குச்சி வேணும்? 6 குச்சி வேணும். 1 2 3 4 5 6. என்னடா 10 குச்சின்னு சொல்லிட்டு 6 குச்சி எடுக்கிறான்னு பார்க்குறீங்களா? 5 குச்சியை உடைச்சோம்னா 2 2 10 வரும். தாய் குச்சி 1, மொத்தம் 6 குச்சி. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு காட்டுறேன். வாங்க உட்காருங்க. இப்போ இந்த விளக்க மாத்து குச்சியில் இந்த முனையை ஃபுல்லாக கட் பண்ணிடணும். இல்லை உடச்சிருங்க. சிசரோ கத்தியோ வச்சு இல்லை கையில் உடச்சிருங்க. இந்த மாதிரி நரம்பு வரும், இதெல்லாம் உரிச்சிடணும். உரிச்சிட்டு இப்போ 1 2 வந்துருச்சா? இது மாதிரி எல்லா குச்சியும் ரெண்டு ரெண்டாக உடைக்கணும். இது நல்லா நைஸாக இருக்குது. இதை தாய் குச்சிக்கு வச்சுக்கிடுவோம். ஏன்னா நைஸாக இருந்தால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அழுங்காமல் எடுக்கிறது. இந்த மாதிரி 6 குச்சியும் ரெண்டு ரெண்டாக உடைக்கணும். 5 குச்சி. ஒரே அளவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் இந்த முனை இந்த நரம்பெல்லாம் உரிச்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இது நல்லா குழந்தைங்களுக்கு வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு நான் இந்த டிவி பார்க்குறது, செல்லு பார்க்குறதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பெரியவங்களும் விளாடலாம், குழந்தைங்களுக்குன்னு இல்லை, பெரிய ஆளுகளும் விளாடலாம். இப்போ எடுத்தாச்சு. 2, 4, 6, 8, 10 குச்சி எடுத்தாச்சு. இந்த 10 குச்சியை எடுத்து இப்படி கையில் வச்சு இப்படி குலுக்கி போடணும். குலுக்கி போட்டால் இந்த மாதிரி விழுகும். அப்போ இந்த தாய் குச்சி இருக்குல்ல, இந்த தாய் குச்சியை வச்சு இப்படி அலுங்காமல் எடுக்கணும். அலுங்கலை இப்படி எடுத்தால், இப்படி ஒரு குச்சி அலுங்காமல் எடுத்தால் 10 பாயிண்ட். அது மாதிரி இப்படி எடுக்கணும். 20 அலுங்கிருச்சு. இப்போ இந்த குச்சி அலுங்கிருச்சு, அவுட்டு. இந்த மாதிரி தான் கேமு. இந்த கேம் வந்து சின்ன குழந்தைங்க விளாட்றதுக்கு நல்லா டைம் பாஸ் கேமு, சூப்பராக இருக்கும். 2 பேர் தான் விளாடணும்ல, 5 பேர் 6 பேர் கூட விளாடலாம். பாயிண்ட் வச்சு விளாடும்போது அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த விளையாட்டில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் annathanagaraj.